தங்கமயில் பற்றின விஷயங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தெரிய வந்த பிறகு அடுத்த முடிவு என்ன எடுக்கிறதுன்னு தெரியாமல் தயங்கி போய் நிற்கிறாங்க பாண்டியனும் அங்கே கோமதியும். இவ்வளோ பெரிய உண்மையை வீட்டில் மறைச்சு கல்யாணம் பண்ண உங்கள் அம்மாவும் அப்பாவும் தாண்டி இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். ஃபோன் போட்டு முதல்ல அவங்கள வெளியே இங்கே வீட்டுக்கு வர சொல்லிடுன்னு சொல்ல தங்கமயில் அழுதிட்டே நிற்க இங்கே ராஜி தான் ஃபோன் பண்ணி அவங்கள வீட்டுக்கு வரவழைக்க செய்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்துட்டு இப்போ மாணிக்கமும் பாக்கியமும் வீட்டுக்குள்ளே உள்ள நுழைஞ்சதுமே சரவணன் அவங்கள பார்த்து இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு சொல்லி கடுமையாக திட்ட, டேய் ஒரு நிமிஷம் பொறுமையாக இருடான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிடுறாங்க கோமதி. என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? உங்களெல்லாம் நம்பினது தப்பாக போச்சுல. எவ்வளோ பொய் சொல்லி உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அசிங்கமாக தெரியலன்னு சொல்ல, சம்மந்தி நான் உங்கள் காலில் வேணாலும் விழுற, தயவு செஞ்சு மன்னிச்சுங்க சம்மந்தி, தயவு செஞ்சு என் பொண்ணை என் கூட அனுப்பி வச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு பாக்கியம் ஒரு பக்கம் அழுக. இவ்வளோ நடந்ததுக்கு பிறகு அவள் இந்த வீட்டில் இருக்கணும்னா எப்படி நடக்கும்? அது இனிமே அப்படி ஒரு விஷயம் நடக்கணும்னா அது எங்கள் கையில் இல்லைன்னு கோமதி சொல்கிறாங்க. சம்மந்தி நீங்கள் பேசுங்க அப்படின்னு மாணிக்கம் ஓடி போயிட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. பாண்டியன் வந்து எதுவுமே பேசல, அவர் மனசு உடஞ்சு நின்றுட்டு இருக்காரு. இத்தனை வருஷத்துல எத்தனை பிரச்சனைகளை தான் எங்கள் பசங்களால சந்திக்க முடியுது. ஏன் இங்கே ராஜியா இருக்கட்டும், கதிரா இருக்கட்டும், மீனா, செந்தில்னு இவங்களால காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்களேன்னு அந்த ஒரு பிரச்சனையை தவிர்த்து மற்றபடி அவங்க மூலமா இந்த வீட்டுக்கு வேற எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனால் சரவணனுக்கு நாங்களா பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோம். அவன் வாழ்க்கை இந்த நிலைமைக்கு போறதுக்கு நானும் இவரும் காரணமாயிட்டோமேனு குற்ற உணர்ச்சியில நாங்க நின்றுட்டு இருக்கோம். ஆனா இந்த வீட்டுக்கு பொய் சொல்லி மருமகளா வந்துட்டு எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம எப்படி எல்லா தப்பும் என் பையன் மேலதான் இருக்குன்னு இந்த வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் இவளால சொல்ல முடிஞ்சது, மனசாட்சி இல்லாம எப்படி பேச முடிஞ்சது சொல்ல, ஆமாமா அண்ணி பேசுனதே சரியில்லை, அண்ணன் மேலதான் தப்பு இருக்கு, அண்ணனுக்கு வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குமோ என்னவோ, அவருக்கு வேற பொண்ணு கூட தொடர்பு இருக்குன்ற மாதிரியெல்லாம் அந்த அளவுக்கு இவங்க பேசிட்டாங்கன்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்க பாண்டியன் வந்து அதிர்ந்து போயிட்டு அங்க அரசியை பாக்குறாங்க. ஆமாப்பா அண்ணி இப்படியெல்லாம் பேசினாங்கப்பா அப்படின்னு அங்க அரசி சொல்ல, இதை கேட்ட பாண்டியனுக்கு பதில் பேசவே முடியல. இவ்வளவு பொய்ய சொல்லி இந்த வீட்டுல இருக்கிறது மட்டும் இல்லாம கட்டின புருஷனையே தப்பா பேசுறதுக்கு உனக்கு எல்லாம் எப்படி மனசு வந்துச்சுன்னு இங்க பாக்கியம் மாணிக்கம் முன்னாடியே தங்கமயிலுக்கு அறையும் விழ, நீங்க என் பொண்ணை அடிங்க திட்டுங்க, அதுக்கான உரிமை எல்லாமே உங்களுக்கு இருக்கு, நான் அதை இல்லைன்னு சொல்லலை சம்மந்தி, ஆனா எங்க பக்கம் இருக்க நியாயத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, பொய் சொல்றதுல என்னங்க நியாயம் இருக்கு, உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறது வேற, அவ அந்த வீட்டுக்கு வாழ போறவ, அவ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க இத்தனை பொய்யை சொல்லியிருந்திருக்க மாட்டீங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டோட சுமையை குறைக்கணும். நீங்க தங்கமயில உங்க வீட்டுக்கு சுமையை நினைச்சதுனாலதான் ஏதாவது ஒரு இளிச்ச வாயன் கிடைச்சா அவன் தலையில கட்டி வச்சிடலான்னு இத்தனை பொய்களை சொல்லி எங்க தலையில கட்டி வச்சிருக்கீங்க. அதுதான் நடந்திருக்கு. நீ கோமதி சொல்ல, எதுக்காக சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க? நாங்க ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமாலாம் பொய் சொல்லலையே, என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அதுக்காக மட்டும் தானேன்னு சொல்ல, எதுங்க எதுங்க பொய் இல்லைன்னு சொல்றீங்க? வயசு விஷயம், படிப்பு விஷயம், இதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. இதை நீங்க உண்மையை சொல்லியிருந்தா கூட நாங்க இதை பத்தி யோசிச்சு ஒரு நல்ல முடிவை நாங்க அப்பவே சொல்லியிருந்திருப்போம். ஆனா எல்லாத்துக்கும் மேல இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லி மறைச்சு இங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா வேற எந்தெந்த விஷயத்துல நீங்க பொய் சொல்லியிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியலையே. இனி நீங்க உண்மையை சொன்னாலும் நாங்கள் அதை சந்தேகமா தானே பார்ப்போன்னு கோமதி மட்டுமே அந்த வீட்டில் ரொம்ப ஆக்ரோஷமா கத்திக்கிட்டு இருக்க, என்னம்மா இவங்க கிட்ட எல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, இப்பவே இவங்களை இந்த வீட்டை விட்டு தங்க மேலேயும் கூட்டிகிட்டு வெளியே போக சொல்லுங்கன்னு அங்க சரவணன் விடாப்படியான ஒரு கோவத்துல நின்றுட்டு இருக்காங்க. பாண்டியன் காலில் போயிட்டு மாணிக்கமும் விழுறாங்க, இங்க பாக்கியமும் விழுறாங்க. இதெல்லாம் பார்த்த ராஜி கதிர் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்கிட்ட ராஜியோடைய மனசுக்குள்ள இத்தனை பொய்களா, அப்போ நகை விஷயம் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியல, அதுவும் தெரிஞ்சிட்டுனா வீட்டில் இருக்கவங்க இங்க சொல்லவே வேணாம் அப்படின்னு ஒரு யோசனையோட நின்றுட்டு இருக்காங்க. என்ன கதிர், என்ன ராஜி, என்ன யோசிக்கிறேன்னு கதிர் கேட்க, ஒன்றும் இல்லை, பிரச்சனையை எப்படி அப்படின்னு சொல்லும்போது, இரு பார்த்துக்கலாம், என்ன இருந்தாலும் அவங்க பண்ணது தப்பு தானே, அண்ணனை ஏமாத்திருக்காங்க, அதுதான் அண்ணனும் என்கிட்ட சொல்லி புலம்பிருக்கு, பாவம் அண்ணன் இதெல்லாம் தாங்கிக்கிட்டு எப்படிதான் இருந்திருக்குமோ தெரியல அப்படின்னு அங்க கதிரும் பேசிக்கிட்டு இருக்காங்க எங்க ராஜிக்கிட்ட. அந்த நேரத்துல பாக்கியமும் இல்லை என் பொண்ணை அனுப்பிடாதீங்கன்னு சொல்ல உள்ளே இருக்க எங்க சரவணன் உள்ள இருக்க அவங்க பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு தூக்கி வெளியே வீசுறாங்க. உங்க பொண்ணை இப்பவே இந்த இடத்துல இருந்தே கூட்டிட்டு கிளம்புங்கன்னு சொல்ல, சம்மந்தி நான் உங்க காலில் விழுந்து கெஞ்சுறேன்னு ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்க இங்க பாக்கியம், சம்மந்தி என் பொண்ணு சுடருக்கு இப்பதான் நல்ல வரன் அமைஞ்சிருக்கு, இந்த நேரத்துல நான் இங்க தங்கமயில வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு நான் அவளை அதே இடத்துல உட்கார வச்சுட்டேன்னா என்னுடைய இன்னொரு பொண்ணு சுடருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படும், அவ கல்யாணம் நல்லபடியா முடியட்டும், அதுக்கு பிறகு நீங்க நினைச்ச மாதிரி தங்கமயில நான் என் வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன்னு சொல்ல தங்கமயில் அப்படி அதிர்ந்து போய் அம்மாவை பாக்குறாங்க. சொல்றது முழுக்க போய் இப்ப சொல்றது மட்டும் என்ன உண்மையாவா இருக்க போகுதுன்னு சரவணன் அவங்கள பார்த்து முறைக்க, சம்மந்தி எனக்காக இல்லைனாலும் என் புருஷனுக்காக இல்லைனாலும் தங்கமயிலுக்காக இல்லைனாலும் எந்த பாவமும் அறியாத என் பையன் என்னோட இன்னொரு பொண்ணு சுடருக்காக நான் இதை கேட்டுக்கிறேன்னு சொல்லும்போது கோமதி எதுவுமே பேச முடியாம நிக்கிறாங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கை எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். என் பொண்ணை நிரந்தரமா வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நீங்க நினைக்கிறீங்க. நான் அதை நாங்கள் செஞ்ச தப்பை வந்துட்டு மன்னிக்க மாட்டீங்க, அதை எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதுக்காக என் ரெண்டாவது பொண்ணு சுடரோட வாழ்க்கைய அது உங்கள் கையில தான் இருக்கு சம்மதி, அவள் கல்யாணம் முடிகிற வரைக்குமாவது தங்கமயிலும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி இங்கே கெஞ்சுறாங்க பாக்கியம். இதை கேட்டுட்டு எங்கள் பாண்டியனும் கோமதியும் எதுவுமே பேச முடியாம நிற்க இங்கே தங்கமயிலும் போய் கெஞ்சுறாங்க. மாமா என் தங்கச்சிக்காக மாமா அப்படின்னு சொல்லி இங்கே கெஞ்சும் போது கோமதி பார்த்து முறைச்சிட்டே நிற்கிறாங்க. இங்கே பாருடி, உன்னையெல்லாம் இந்த வீட்டில் விட்டு வைக்கிறதே பெரிய ஒரு விஷயந்தான். என்ன எங்களுக்குன்னு மனசாட்சி கொஞ்சம் ஈரம்னு மனசுக்குள்ள இருக்க தான் செய்யுது. உன்னை இந்த வீட்டை விட்டு நிரந்தரமா வெளியே அனுப்பணும்னு ஒரு எண்ணம் எனக்கு துளி கூட இல்லை. ஆனா நீ செஞ்ச இந்த தப்புக்கெல்லாம் தண்டனை ஏதாவது கொடுக்கணும்னு தோணிக்கிட்டே தான் இருக்கு. என் பையனுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்க, எப்படி உன்னை இந்த வீட்டுக்குள்ள இனிமே மருமகளை ஏத்துக்கிட்டு உன் கூட நான் பேச முடியும்? இனிமே அதெல்லாம் இந்த வீட்டுல எதையுமே எதிர்பார்க்காத, எல்லாமே உன் தங்கச்சி கல்யாணம் சுடருடைய கல்யாணம் முடிகிற வரைக்கும் தான் அப்படின்னு அங்க பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே சொல்றாங்க. அப்போ இங்கெல்லாம் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க சரவணன், அப்போ நான் எடுக்கிற முடிவுக்கும் நீங்க குறுக்க நிற்க கூடாதுன்னு சொல்லிட்டு சரவணன் வந்து நிற்க, என்னென்ன என்ன பண்ணிட்டு இருக்க, நீ முதல்ல உள்ள போன அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் விடடா அப்படின்னு தட்டி விட்டுட்டு, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னால் திரும்ப இவன் முகத்தை பார்த்துக்கிட்டு தினம் தினம் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இந்த வீட்டில் இருக்க முடியாது. சுடருடைய கல்யாணம் முடிகிற வரைக்கும் தானே, அது வரைக்கும் நான் வெளியே தங்கிக்கிறேன். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு இவ இந்த வீட்டை விட்டு போனதுக்கு பிறகு அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுக்குள்ளே வரேன் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டு பாண்டியனும் சரி கோமதியும் சரி அதிர்ச்சியோட அப்பா சரவணனை பார்க்குறாங்க. சாரிப்பா, நான் இப்படிப்பட்ட ஒரு முடிவை உங்களை கேட்காம எடுக்கிறது தப்பு தான். இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் தினம் தினம் இவளுடைய டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருந்தேன். இனிமேலாவது எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் நிம்மதி கிடைக்கணும்னு நினைக்கிறேன். நான் வேலை பார்த்த இடத்துல போய் தங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு கோமதி, நீ எதுக்குடா வெளியே போய் தங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீ வேணும்னா அவ வேணா ஒரு ரூம்ல இருக்கட்டும், நீ வேணா இன்னொரு ரூம்ல இருடா அப்படின்னு சொல்ல, இல்லம்மா அது சரியா இருக்காது, இவ சும்மா இருக்க மாட்டா, இவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும், தப்பு எவ்வளவுதான் தான் மேல இருந்தாலும் தப்பே செய்யாத மாதிரி திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து பேசுவான். என்னால் அதெல்லாம் ஏத்துக்கிட்டு இவகிட்ட முன்ன மாதிரி பேசிக்கிட்டுலாம் இருக்க முடியாதுமா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறத எங்கள் சரவணனை பார்த்து, மாமா மாமா நில்லுங்க மாமா, ஒரு நிமிஷம் நில்லுங்க மாமான்னு பின்னாடியே தங்கமே போக, என் கையை விடு, இல்லைன்னா நான் பிடிச்சி என்ன வேணாலும் பண்ணி விட்டுருவேன், கீழே தள்ளி விட்டுருவேன்னு சொல்லி மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க. தங்கமயில் அப்படியே கையை விட்டுட்டு நிற்க, அங்கே நிற்கிற பாக்கியமோ மாணிக்கமோ எங்கள் தங்கமயிலை பார்த்து பாவமாக இறக்கத்தோடு நின்றுட்டு இருக்காங்க. அப்போது இங்கே சரவணன் வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போயிடுறாங்க. கூடவே இங்கே கதிரும் போகிறாங்க. அண்ணன் எங்கே போகுதுன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு ராஜிக்கிட்ட சொல்லிட்டு பின்னாடியே கதிரும் ஓடிடுறாங்க. வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள் என்ன ஏதுன்னு இங்கே தங்கமயில் உணர்ந்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டு இங்கே கோமதி கிட்ட பேச போக கோமதி எதுவுமே பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. பாண்டியன் கிட்ட பேச போகிறாங்க, அவரும் எதுவுமே பேசாமல் உள்ளே போக ராஜி அப்படின்னு பேச வரும்போது ராஜியும் அங்கே முகம் கொடுத்து பேச தயாரா இல்லை. அரசிகிட்ட கையை நீட்டிட்டு போக அரசி ஒரு முறை முறைச்சிட்டு திரும்பி பார்த்துட்டு போக அங்கே நிற்கிற அவங்க தான் அம்மாவையும் அப்பாவையும் பக்கத்தில் போகிறாங்க. எல்லாம் உனக்கு சந்தோஷமா, இப்போ நான் இந்த வீட்டில் இனி நிம்மதியாக வாழ்ந்துருவேன், அது உனக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் கேட்டதும் அவங்க அம்மாவும் அப்பாவும் இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல, இன்னும் எத்தனை நாளைக்கு வேணாலும் இந்த வீட்டில் இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வீட்டில் இருக்கவங்களுடைய மனசை நீ மாத்திடு, எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கு பிறகு என்னம்மா இப்போவும் எந்த நம்பிக்கையில் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயில் தான் அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து கேட்க, இங்கே மாப்பிள்ளை கொஞ்ச நாளைக்கு வெளியே தங்குறேன்னு போயிருக்காரு, எவ்வளோ நாளைக்கு அவரால் வெளியே தங்க முடியும், எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வரத்தானே செய்யணும். அப்புறம் சுடருக்குன்னு மாப்பிள்ளையே பார்க்கல, அவளுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும்னா அவள் படிப்பு முடிஞ்சு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அதுக்கிடையில உன்னால் மாத்திர முடியாதான்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, அப்போ நீ இப்போ சொன்னதும் போய் தானான்னு சொல்லி கேட்க, ஆமாண்டி இப்போ நான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குற நிலைமையில இருக்கேன், உனக்கே அந்த ஆடு பாடுபட்டு இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அவளுக்கு நான் எங்கே போய் எந்த மாப்பிள்ளையை தேடி கல்யாணத்தை பண்ணி கொடுக்கறது, வர்றவனும் இங்கே நகை இல்லாமல் பொண்ணை கூட்டிகிட்டு மாற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, நகையே அம்பிட்டு எதிர்பார்க்கிற போது நான் எப்படி இங்கே சுடரை இன்னொரு தடவை இன்னொரு கல்யாணத்தை பண்ணி கொடுக்க முடியும், எல்லாத்துக்கும் நாளெல்லாம் வேணும், டைம் எல்லாம் வேணும், சரி சரி இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் நீ வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் அங்கேருந்து கொஞ்சம் கூட திருந்தாம வீட்டை விட்டு கிளம்புற நேரம் ராஜி இதெல்லாம் கேட்டுட்டு பக்கத்தில் வராங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைல்லக்கா அப்படின்னு சொல்ல, இல்லை ராஜி அது வந்துன்னு சொல்ல, என்கிட்ட நீங்கள் நகை விஷயத்துல மட்டும்தான் பொய் சொல்லியிருக்கீங்கன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ விஷயங்கள் சுற்றி சுற்றி இந்த வீட்டில் இருக்க எல்லாரையுமே ஏமாத்திருக்கீங்கல்ல, நான் நிச்சயமாக இதை மாமாவால் தாங்கிக்கவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. பாவம் மாமா எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசினார் தெரியுமா கதிர்கிட்ட. இப்போ தானே அதனுடைய விஷயம் என்னன்னே தெரியுது. இந்த ஒரு விஷயத்தையும் எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்ல. ஆனால் இருக்கிற பிரச்சனையில இதையும் சொல்லி பெருசுப்படுத்த வேண்டாமேன்னு தான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு அங்கே ராஜியும் தங்கமயில திட்டிட்டு போறாங்க. தங்கமயிலு இப்போ வீட்டில் யார்கிட்டையும் பேச்சுவாச்சுன்னு எதுவுமே கிடையாது. இப்போ வீட்டில் தங்கமயிலுக்கு யார் கூடயும், அதாவது தங்கமயில் கிட்ட யாரும் வந்துட்டு பேசுறதுக்கு விருப்பப்படலை. பத்தாத்துக்கு சரவணன் வேற தனியாக போய் வெளியே தங்கவும் செஞ்சுட்டாரு. என்ன பண்றதுன்னு ஒரு பக்கம் இங்கே தங்கமயிலு நிற்கவும் செய்கிறாங்க. இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருந்தா கூட ஒரே ஒரு தண்டனையோட முடிஞ்சிரும். வீட்டை விட்டு வெளியே போனோமா அது மட்டும்தான். ஆனால் இந்த வீட்டிலே இருந்து எனக்கு கிடைக்கிற தண்டனைகள் என்னென்னு தெரியுதா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் யாரும் முகம் கொடுத்து பேச மாட்டாங்க. என் புருஷன் நான் வேணவே வேணான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. இனி நான் யார்கிட்ட பேசுவேன்? யாரும் என்னை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, இனி பேசவும் மாட்டாங்க. எல்லா தண்டனையும் அனுபவிச்சுட்டு நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு தான் எங்கள் தங்கமயில் நினைக்கவும் செய்கிறாங்க. தங்கமயிலே அந்த வீட்டை விட்டு போனாதான் நல்லாயிருக்கும். அவளே இந்த வீட்டை விட்டு போகணுன்றதுக்காக தான் சரவணன் இந்த முடிவை எடுத்துட்டு வெளியில போய் தங்கவும் செஞ்சுருக்காங்க.